Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன்னா, பி ஹானர். சாதாரணமாகவே வாலிபர்களுக்கு அட்வைஸ் என்றாலே பிடிக்காது. Because நானும் ஒரு 5-6 வருஷத்துக்கு முந்தைய அப்படி தான் இருந்தேன். ஆக்சுவலி என்னுடைய டேடா பாஸ்டராகவும் இருக்கிறதுனால எனக்கு சர்ச்சிலையும் சரி வீட்டிலையும் சரி எங்கே போனாலுமே அட்வைஸ் தான். வேத வசனத்தை காட்டி காட்டி அட்வைஸ் பண்ணி கொண்டே இருப்பேன் டேடா. ஆனால் நாங்கள் தான் வாலிபர்களாச்சு, யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டோம். ஸோ என்னுடைய பேரண்ட்ஸ் எனக்கு சொல்கிற அட்வைஸை நான் வலக்காதில் வாங்கி இடக்காதால விட்டுருவேன். இப்படி இருக்கிறதுனால நான் என்னுடைய போக்கில் என்னுடைய முடிவுகளை செய்து என்னுடைய வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தேன். அப்படி வாழ்ந்ததுனால என்ன தெரியுமா நடந்தது? எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் நினைக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் வந்தது. நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தேன், மூக்கூட விட்டேன். பிரச்சனைக்கு முகம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனைகளில் என்னுடைய பெற்றோரை இழுத்து விட்டேன். என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பாஸ்டர் பிள்ளை இப்படி பண்ணிட்டான் பாருங்க அப்படின்னு சொல்லி. என்னால் என்னுடைய பெற்றோர்கள் இலச்சி அடைந்தார்கள், அவங்க அவமானப்பட்டாங்க, தலை குனிந்தாங்க. இப்படி பல பிரச்சனைகளுக்கு நான் முகம் கொடுத்தேன். ஆனால் இதுலேயும் என்னுடைய மைண்டில் என்ன தெரியுமா ஓடிக்கொண்டிருக்கும்? ச்சே, கடைசியில் டேடா சொன்னது தானே நடந்துட்டு, நான் நினைச்சது நடக்கவில்லையே அப்படின்னு சொல்லி. இப்படி இருந்த போதிலும் என்னுடைய டேடா என்னை விடவில்லை, என்னுடைய பெற்றோர் என்னை கைவிடவில்லை. அவர்கள் மீண்டும் என்னை கூப்பிட்டு என்னோட கதைத்தார்கள், எனக்கு அட்வைஸ் பண்ணினாங்க, வேத வசனத்தை காட்டி எனக்கு போதித்தாங்க. அப்படி எனக்கு போதித்த வசனங்களில் ஒன்றுதான் நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் வாசிக்கின்றேன், கேளுங்க. புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் இலச்சையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் என்னோடு பேசினார். புத்திமதிகளை நாங்கள் தள்ளி விடுறதுனால எங்களுடைய வாழ்க்கையில என்ன வரும் என்பதை எனக்கு ஆண்டவனுடைய வாழ்க்கையில காண்பித்தார். அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினேன். அதனால ஆண்டவர் என்னோடு பேசினார், மகனே, புத்திமதிகளை தள்ளி விடாத, அதை அலட்சியம் பண்ணாத, அதனால உன்னுடைய வாழ்க்கைக்கும் உன்னை சுற்றியுள்ளவருடைய வாழ்க்கைக்கும் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னோடு பேசினார். அன்றிலிருந்து நான் புத்திமதிகளை அலட்சியம் பண்ணுவதில்லை. அது என்னுடைய பெற்றோராக இருக்கலாம், என்னுடைய வயதுக்கு மூத்தவர்களாக இருக்கலாம், ஏன் என்னுடைய வயதை விட குறைந்தவர்களாக கூட இருக்கலாம். நான் புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே தவறுகளை சரி செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால ஆண்டவர் இன்றைக்கு என்னை உயர்த்தி வைத்திருக்கின்றார். 4 பேருக்கு முன்பாக என்னை கனப்படுத்தி வைத்திருக்கின்றார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இல்லை, நாங்கள் புத்திமதிகளை அலட்சியம் பண்ணக்கூடாது. அப்படி நாங்கள் அலட்சியம் பண்ணுவதனால எங்களுடைய வாழ்க்கையில் தான் இலச்சை உண்டாகும், எங்களுடைய வாழ்க்கையில் தான் தரித்திரம் உண்டாகும். அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால இன்றைக்கு நான் உங்களோட பேசிக்கொண்டிருக்கின்றேன்.
நாங்கள் இந்த வாலிபர்கள் நாங்கள் அட்வைஸ் பண்ணுறதை கேட்க மாட்டோம், நாங்கள் இப்படித்தான் இருப்போம், இந்த தலைக்கணத்தை நாங்கள் விடுவோம். புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை திருத்தி நல்லபடியாக வாழ்வோம். அப்படி வாழ்வதன் நிமித்தம் எங்களுக்கும் எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் சந்தோஷம் தான் கிடைக்கும். எங்களை ஆண்டவர் கனப்படுத்துவார். 4 பேருக்கு முன்பாக எங்களை அவர் உயர்த்தி வைப்பார். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன விஷயம்தான், ஆனாலும் என்னுடைய லைஃப்ல இருந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து புத்திமதிகளை அலட்சியம் பண்ணாமல் அவற்றை கேட்டு அதன்படி நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்வோம். கர்த்தர் எங்களை உயர்த்துவார். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.